இப்பொழுது நாம் ஆங்கில வாக்கியங்களுக்கு வருவோம். கொடுக்கப்பட்ட கையேட்டிலே முதல் பக்கம் லெசன் 1, பாடம் 1. இதில் நாம் துணை வினைச்சொற்களுடைய பயன்களை பார்க்கிறோம். இந்த துணை வினைச்சொற்களை கொண்டு மிக எளிமையான வாக்கியங்களை எப்படி அமைப்பது? ஒருவேளை உங்களில் அநேகருக்கு இந்த வாக்கியங்கள் தெரிந்திருக்கும். ஆனாலும் கூட இதை ஒரு அமைப்பை மனதிலே பதிய வைத்துக் கொள்வதற்காக இதை நாம் கற்றுக்கொள்கிறோம். நாம் தமிழிலே நாம் என்னவாக இருக்கிறோம், என்ன நிலையில் இருக்கிறோம், யாராக இருக்கிறோம் என்பதை குறித்து எளிமையான வாக்கியங்களில் நாம் பேசிவிடுகிறோம். அல்லது அவன் என்று சொல்லி ஒருவனை குறிப்பிட்டு அவன்தான் இவன், அவன் இந்த நிலையில் இருக்கிறான், அவன் இந்த இடத்தில் இருக்கிறான் என்று சொல்லி நாம் வாக்கியங்களை அமைக்கின்றோம். அதுபோல ஆங்கிலத்திலே ஒருவர் யார், அவர் எந்த இடத்தில் இருக்கிறார், அல்லது எந்த சூழ்நிலையில் அல்லது எந்த மனநிலையில் இருக்கிறார் என்பதை குறித்து நாம் பேசலாம். அதற்காக நாம் என்ன பயன்படுத்துகிறோம்? இந்த துணை வினை சொற்கள், ஆங்கிலத்தில் ஆக்சிலரி என்ற வார்த்தைகளை நாம் பயன்படுத்துகிறோம். இந்த துணை வினை சொற்கள் ஆங்கிலத்திலே உண்டு, ஆனால் இதற்கு சரியான தமிழ் வார்த்தைகள் கிடையாது. தமிழிலே இது போன்ற துணை வினைச்சொல் வார்த்தைகள் கிடையாது. இது ஆங்கிலத்திலே மாத்திரம் உபயோகப்படுத்தக்கூடிய வார்த்தைகள். இங்கே am, is, are, was, were, will be, shall be இவை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவையெல்லாம் ஆக்சிலரி வேர்ப்ஸ், அதாவது துணை வினைச்சொற்கள். ஆம், is, R இவை நிகழ்காலத்தை குறிக்க பயன்படுகின்றன. இந்த காலம் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு இப்பொழுது என்பதை குறிக்கிறது. எனவே ஆம் அல்லது ஈஸ் என்ற ஒரு வார்த்தையை கேட்டால் நீங்கள் மனதிலே இப்பொழுது என்று சொல்லி புரிந்து கொள்ள வேண்டும். அதிலும் கூட இந்த பாடத்தை கற்க கற்க ஆம் எப்பொழுது பயன்படுத்த வேண்டும், ஈஸ் யாருக்கு பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். அதுபோல வாஸ், வேர் இவை இரண்டும் கடந்த காலத்தை குறிக்கக்கூடிய துணை வினை சொற்களாக இருக்கின்றன. அதுபோல will be, shall be இவை எதிர்காலத்தை குறிக்கின்றன. சில நேரங்களில் வில் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படும். பி என்ற வார்த்தை இல்லாமல் தனியாக வில் அல்லது ஷால் பயன்படுத்தப்படும்.
இந்த பாடத்தில் will be, shall be என்று பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. எந்த இடத்துல இந்த பி வரும், எங்கே வராது என்பதும் நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். ஆனால் ஆரம்ப பாடத்தில் இந்த வில் பியினுடைய பயனை நாம் பார்ப்போம். Will be, shall be இவை போன்ற துணை வினை சொற்கள். அடுத்த கட்டத்தில் I am, I am not, I'm, I am not இவை கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஐ ஆம் என்று சொன்னால் நான் இருக்கிறேன் என்று பொருள். இந்த ஆம் என்ற துணை வினைச்சொல் ஐ என்ற ஒரு வார்த்தையோடு சேர்ந்து மாத்திரம்தான் வரும், வேறு வார்த்தையோடு வராது, தனியாகவும் வராது. ஐ ஆம் என்று சொன்னால் நான் இருக்கிறேன். ஐ ஆம் not என்று சொன்னால் நான் இருக்கவில்லை அல்லது நான் இல்லை என்ற பொருளை கொடுக்கிறது. ஆக ஐ ஆம் என்று சொன்னால் நான் இருக்கிறேன், ஐ ஆம் not என்று சொன்னால் நான் இருக்கவில்லை. அடுத்து ஐம் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஐ ஆம் என்றாலும் ஐம் என்றாலும் அர்த்தம் என்னவோ ஒன்றுதான், பொருள் என்னவோ ஒன்றுதான். அதுபோல ஐ ஆம் நாட் என்பதை சுருக்கமாக I'm not என்று சொல்லி சொல்லலாம். ஐ ஆம் நாட் என்பது I'm not என்பதும் ஒன்றுதான். நாம் வாக்கியங்களை பார்க்கலாம். ஐ ஆம் எட்வின் என்றால் நான் எட்வின், என்னுடைய பெயர் எட்வின் என்று பொருள். இந்த நிகழ்ச்சியை தயாரித்து கொண்டு உங்களுக்கு பேசி கொண்டிருக்கிற என்னுடைய பெயர் எட்வின். எனவே இந்த வாக்கியத்தை உங்களுக்கு கொடுத்தேன், ஐ ஆம் எட்வின். அதுபோல I am David. I am David என்று சொன்னால், ஒருவர் சொல்கிறார் என்று சொன்னால் அவருடைய பெயர் டேவிட் என்று அர்த்தம். அவர்தான் David. I am a student, நான் ஒரு மாணவன். நான் ஒரு மாணவன் என்பதை ஐ ஆம் a student என்று சொல்லி சொல்லுகிறோம். தமிழிலே நாம் மூன்று வார்த்தையில சொல்லிடுறோம், நான் ஒரு மாணவன். இதை ஆங்கிலத்தில் ஐ ஏ ஸ்டூடெண்ட்னு சொல்ல முடியாது, மூன்று வார்த்தையில சொல்ல முடியாது. இந்த துணை வினை சொல்லை கண்டிப்பாக நாம் பயன்படுத்த வேண்டும். ஐ ஆம் அ ஸ்டூடெண்ட். ஆங்கில வாக்கியம் எந்த வாக்கியமாக இருந்தாலும் அதில் கண்டிப்பாக வினைச்சொல் வேர்ப் இருக்கும். வேர்ப் என்பது செயலை குறிக்கக்கூடிய வார்த்தை, கோ, கம் அது போன்ற வார்த்தை. இப்படிப்பட்ட செயலை குறிக்கக்கூடிய, வெளிப்படையான செயலை குறிக்கக்கூடிய வார்த்தைகள் வராத பட்சத்தில் நாம் இந்த துணை வினைச்சொல் என்ற வேர்பை நாம் பயன்படுத்துகிறோம். இப்படிப்பட்ட வினைச்சொற்களை நாம் பயன்படுத்துகிறோம். அடுத்து நாம் பார்க்கலாம். I am not a student, நான் ஒரு மாணவன் அல்ல. I am not a student என்று சொன்னால் நான் ஒரு மாணவன் அல்ல. இந்த நாட் இல்லை என்ற பொருளை கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, இந்த நாட்டை எந்த இடத்துல போட வேண்டும் என்று சொல்லி நாம் தெரிந்து அதன்படி போட வேண்டும். நாட் என்ற வார்த்தையை எப்பொழுதும் இந்த துணை வினைச்சொல், அதாவது ஆக்சிலரிக்கு பிறகு போட வேண்டும். நாட் என்ற வார்த்தை ஆக்சிலரிக்கு பிறகு பயன்படுத்த வேண்டும். I am not a student. நான் ஒரு மாணவன் அல்ல. I am not a student. I am a teacher. நான் ஒரு மாணவன் அல்ல, நான் ஒரு ஆசிரியர். ஆக ஒருவர் தன்னை பற்றி பேசுகிறார். அவர் நான் ஒரு மாணவன் அல்ல, நான் ஒரு ஆசிரியர் என்று சொல்லுகிறார். அப்படி சொல்லணும்னா என்ன சொல்லுவார்? I am not a student, I am a teacher. நான் ஒரு ஆசிரியர். டீச்சர் என்ற வார்த்தை ஆசிரியர் என்ற பொருளையும் தரும், ஆசிரியை என்ற பொருளையும் தரும். ஒருவேளை டீச்சர் என்பது பெண்பாலை மாத்திரம் குறிக்கும் என்று சொல்லி நினைக்கிறார்கள். அது ரெண்டுத்தையும் குறிக்கும். டீச்சர் என்பது ஒரு ஆசிரியரையும் குறிக்கும், ஆசிரியையும் குறிக்கும். அடுத்தது I am in the class room. நான் வகுப்பறையில் இருக்கிறேன். I am in the class room. நான் வகுப்பறையில் இருக்கிறேன். I am not in the playground. I am not in the playground. நான் விளையாட்டு மைதானத்தில் இருக்கவில்லை. அதுபோல I am happy. நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். I am happy. இதை சுருக்கமாக நாம் என்ன சொல்லலாம்? I am happy என்று சொல்லி சொல்லலாம். நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். அப்போ இந்த ஆம் என்பது இருக்கிறேன் என்ற பொருளை கொடுக்கிறது. இந்த ஹாப்பி என்பது மனநிலையை குறிக்கக்கூடிய, சந்தோஷமான ஒரு நிலையை குறிக்கக்கூடிய வார்த்தை. I am happy. I am sad என்று சொல்லி ஒருத்தர் சொன்னால் நான் சோகமாக இருக்கிறேன் என்று அர்த்தம். I am tired என்று சொன்னால் நான் சோர்வாக இருக்கிறேன் என்று அர்த்தம். ஆக இந்த ஹாப்பி, டயர்டு போன்ற வார்த்தையெல்லாம் பண்புகளை குறிக்கக்கூடிய வார்த்தை. ஒருவேளை டால், அதாவது உயரமாக என்றும் சொல்லலாம். I am டால் என்று சொன்னால் உயரமாக இருக்கிறேன். ஆக இந்த டால், ஹாப்பி, ஷார்ட், டயர்டு இந்த வார்த்தையெல்லாம் பண்பு பெயர்கள், அதாவது ஆட்ஜெக்டிவ்ஸ் என்று சொல்லுவார்கள். இந்த ஆட்ஜெக்டிவ்ஸ் குறித்து தனியாக நாம் ஒரு பாடத்திலே கற்கலாம். இங்கே இதை நாம் சுருக்கமாக தெரிந்து கொள்கிறோம். இப்படி ஒரு ஆட்ஜெக்டிவை அல்லது பண்பு பெயரை நாம் பின்னாலே போட்டு ஒரு ஆக்சிலரியை நடுவிலே போட்டு அதற்கு முன்பதாக ஐ என்று சொல்லி போட்டு ஒரு வாக்கியத்தை அமைக்கலாம்.
I am happy, நான் சந்தோஷமாக இருக்கிறேன். I am not tired, நான் சோர்வாக இருக்கவில்லை. I'm not tired, இதற்கும் அதே பொருள்தான், நான் சோர்வாக இருக்கவில்லை. இப்படி சுருக்கி பேசுவது ஆங்கிலேயர்கள் மத்தியில் அதிகமாக காணப்படுகிறது. அவர்கள் உரையாடலில் அதிகமாக சுருக்கமாக சுருக்கி பேசுகிறார்கள். அதனால தான் ஒருவேளை ஆங்கிலம் பேச தெரிந்த தமிழர்கள் கூட வெள்ளைக்காரர்கள் பேசுவதை, ஆங்கிலேயர் பேசுவதை உடனடியாக புரிந்து கொள்ள முடியவில்லை. இதில் நன்றாக பழகிவிட்டவர்கள் அதை புரிந்து கொண்டு அவர்களோட நன்றாக பேச முடியும். அடுத்து we are என்பதை குறித்து பார்ப்போம். We are, we are not, we aren't. We are என்று சொன்னால் நாங்கள் இருக்கிறோம் என்ற பொருளை தருகிறது. We are not என்றால் நாங்கள் இருக்கவில்லை என்ற பொருளை தருகிறது. நாங்கள் இருக்கவில்லை. அடுத்து இந்த we are not என்பதை சுருக்கி we aren't என்று சொல்லலாம். We are, we are not, we aren't. We are teachers, நாங்கள் ஆசிரியர்கள். We are in Chennai, நாங்கள் சென்னையில் இருக்கிறோம். We are not students, we are teachers. We are not students, we are teachers என்றால் நாங்கள் மாணவர்கள் அல்ல, நாங்கள் ஆசிரியர்கள் என்ற பொருளை தருகிறது. அதுபோல we are happy, we are happy என்று சொன்னால் நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறோம் என்ற பொருளை தருகிறது. All of us are happy, நாங்கள் அனைவரும் சந்தோஷமாக இருக்கிறோம் என்ற பொருளை இது தருகிறது.